படிப்பதில் 3 படித்தரங்கள் இருக்குங்க.
Many people, and I really say with no exaggeration, from all over the world, want to come
அது என்னென்னு சொல்லி நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், உலகத்திலிருந்து எல்லாரும் பல நாடுகளிலிருந்து இப்போது இன்டர்நெட் வழியாக நிறைய பேர் வந்து படித்து கொண்டு இருக்கிறார்கள்.
Europe, and even today, we don't have
இருந்த இடத்திலிருந்தே மார்க்க கல்வியை பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்பவே எல்லாருக்கும் லேசாக்குகிறான் இந்த காலகட்டத்தில்.
very well established to accommodate such number of
so படிக்கிறதுடைய 3 படித்தரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் 3 படித்தரங்கள் இருந்தது. முதலாவது வந்து சமால் முபாஷிர், ஷேக் கிட்டேருந்து டைரெக்டாக படிக்கிறது, அவங்களுடைய கிளாஸ் அட்டன் பண்ணி டைரெக்டாக படிப்பாங்க. இது பெஸ்ட்டான ஒரு வழிமுறை, இதற்கான கூலியும் அதிகம். அடுத்தது அல் வாசிதா, அதாவது ஒரு இடைத்தரகரை நீங்கள் ஏற்படுத்துறீங்க. உங்கள் ஷேக்குக்கும் உங்களுக்கும் நடுவில் ஒரு இடைத்தரகரை நீங்கள் ஏற்படுத்துறீங்க. இதற்கு வந்து அல் வாசிதா என்று சொல்வார்கள். எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னா வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், விவசாயிகள், இவர்கள் எல்லாம் இப்படி செய்வாங்க. மூன்றாவது வந்து அல் விஜாதா. விஜாதா என்பது ஒரு புத்தகத்தை நீங்கள் கண்டெடுத்து அதை நீங்கள் படிக்கிறீங்க, அதிலேருந்து படிக்கிறீங்க. அந்த புத்தகத்தை எழுதியவர் உங்களுடைய ஷேக்காக இருக்கலாம். அடுத்ததாக சரி, யூடியூப்ல இருந்து படிப்பது, இது போன்ற சமூக வலைதளம் படிப்பது எப்படி என்றால், இரண்டாவது அல் வாசிதாவை விட இது உயர்ந்தது. ஏனென்றால் நீங்கள் இடைத்தரகரை இங்கே உபயோகப்படுத்தலை. ஃபார் எக்ஸாம்பிள் இன்டர்நெட்ல படிப்பது அது விஜாதா கிடையாது, ஒரு புக்கை எடுத்து அதிலிருந்து படிப்பது. மாறாக முதலாவது முன் மற்றும் இரண்டாவது படித்ததற்கு நடுவில் உள்ளது இன்டர்நெட்ல படிப்பது. இது எப்படி என்றால் இமெயில் மூலியமாக, ஜூம் வாயிலாக இப்பெல்லாம் நம்ம நிறைய பேர் படிக்கிறாங்க. அது வந்து ஒரு உயர்ந்த நிலை. சமா அல் முபாஷிர் என்ற முதல் படித்தரத்துக்கு, சமா அல் முபாஷிரா என்ற முதல் படித்தரத்துக்கு கீழே உள்ள ஒரு உயர்ந்த நிலையாக அது இருக்கிறது. இதற்காக ஷேக்கிடமிருந்து உட்கார்ந்து அவர்களிடம் கல்வி பெறுவதை விட்டுவிடக்கூடாது. அது சிறந்த ஒரு முதல் படித்தரத்தில் இருக்கிறது. ஆனால் இன்றைய கிளம்புங்கள், ஒரு நல்ல ஷேக்கை பாருங்க, போங்க, உட்காருங்க, படிங்க, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த மார்க்க கல்வியை கொண்டு அல்லாஹ் பல படித்தரங்களை உயர்த்துகிறான் மனிதர்களை. ஷேக்கிடமிருந்து நீங்கள் நேரடியாக அவருடைய வாழ்க்கை, அவர் எப்படி நடந்து கொள்கிறார், அவருடைய பண்புகள், இது எல்லாத்தையுமே இதன் மூலியமா நீங்கள் படித்துக் கொள்ளலாம்.